நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமுதத்ருவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. ந வர்த்தித்வயம் ததர்மபந்தோ தர்மேன சத்யேன ச வர்த்திதவ்யே. பிரம்மவர்த்தேத்பரம் யஜந்தி யக்ஞைர்யக்ஞேஸ்வரம் யஜ்ஞவிதான விஜ்ஞஹ. யஸ்மின் ஹரிர்பகவான் யஜ்யமன் யஜ்ஞமூர்த்தியஜாம் சம்தனோதி காமானமோகான் ஸ்திரஜங்கமானாம் அந்தர்பகிர்வாயுர் இவைஷ ஆத்மாஹ. ஏ ஆத்மபந்துவே, யாகா அனுஷ்டானங்களை அறிந்த பண்டிதர்கள் யாகங்களால் யஜ்ஞபுருஷனை எந்த நேரத்தில் ஆராதிக்கின்றனரோ, ஆகையால் தர்மத்தோடும் சத்தியத்தோடும் இருக்கத் தகுந்ததான பிரம்மாவர்த்தம் என்ற தேசத்தில் இருக்க தக்கதல்ல. யாகமூர்த்தியானவனும் ஸ்தாவரம் ஜங்கமம் என்ற இரண்டின் உள்ளும் புறமும் வாயு போல சர்வாத்மாவாகவும் இருக்கும் இந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எந்த பிரம்மாவர்த்தம் என்ற பிரதேசத்தில் ஆராதிக்கப்படுகிறவனாய் ஆராதிப்பவருக்கு மங்களத்தையும் வியர்த்தமில்லாத இஷ்டங்களையும் கொடுக்கிறான். சூதோவாச்சா பரீட்சித் ஏவமாதிஷ்ட ச கலிர்ஜாத வேபது தமுத்யாசிதம் சுமாஹேதம் தண்டபாணிம் இவோத்யதம். பரீட்சித்தால் இவ்வாறு உத்தரவு இடப்பட்ட அந்த கலி உண்டான நடுக்கத்தை உடையவனாய் யமனைப் போல கிளம்பியவனும் எடுக்கப்பட்ட கத்தியை உடையவனுமாகிய பரீட்சித்தை பார்த்து பின்வருமாறு சொன்னான். கலிரோவாச்சா யத்ர க்வசன் வதஸ்யாமி சார்வபௌம தவாக்ஞயா லக்ஷய தத்ர தத்ராபி பாமாத்மேஷு சராசனம். ஏ சக்கரவர்த்தியே, உனது உத்தரவால் எங்கு வேண்டுமானாலும் வசிக்கின்றேன். அங்கெல்லாம் எடுக்கப்பட்ட பானத்தையும் வில்லையும் உடைய உன்னை நான் பார்க்கிறேன். தன்மே தர்மபிரதாம் சிரேஷ்ட ஸ்தானம் நிர்த்தடே நிர்த்தேஷ்டுமர்ஹசி யத்ரைவ நிகதோ வத்ஸ்ய ஆதிஷ்டம் ஸ்தே அனுசாசனம். ஆகையால் தர்மம் தெரிந்தவர்களுள் சிரேஷ்டனானவனே, உனது உத்தரவை மேற்கொண்டவனாய் எங்குதான் நான் சலனமற்றவனாக வசித்தல் வேண்டுமோ அப்படிப்பட்ட இடத்தை எனக்கு தெரிவிக்க நீர் தகுதி உற்றவராக இருக்கிறீர். சூதோவாச்சா அப்யா அப்யர்த்தித்தஸ்ததா தஸ்மை ஸ்தானானி கலையே ததௌ தியூதம் பானம் ஸ்திரியஹ சூனா யத்ர தர்மச்சதுர்விதா. இவ்விதம் பிரார்த்திக்கப்பட்டவனாய் அப்பொழுது அக்கலியின் பொருட்டு எங்கு சூதாட்டம், மத்யபானம், ஸ்திரீ சங்கம், ஹிம்சை என்ற நான்கு விதமான அதர்மங்கள் உண்டோ அதை இடமாக கொடுத்தான். புனశ్చ யாச்சமானாய ஜாதுரூப மதத் பிரபு ததோ அன்ருதம் மதம் காமம் ரஜோ வைரியம் ச பஞ்சமம். மறுபடியும் யாச்சிக்கும் அக்கலியின் பொருட்டு பரீட்சித்து சுவர்ணத்தையும் இருப்பிடமாக கொடுத்தான். பிறகு பொய், கர்வம், ஸ்திரீ சங்கமம், இம்சை இவைகளையும் ஐந்தாவதாக வைரியத்தையும் இடமாக கொடுத்தான். அமூனி பஞ்சஸ்தானானி ஹ்யதர்ம பிரபவ கலிஹி ஹௌத்ரேயேன தத்ராணி நியவசத்து தன் நிச நிதசே கிருத்து. அதர்மத்திற்கு உற்பத்தி ஸ்தானமான கலியானது கலிபுருஷன் உத்தரை புத்திரனான பரீட்சித்தால் கொடுக்கப்பட்ட இந்த ஐந்து இடங்களிலேயே பரீட்சித்தின் கட்டளையை செய்கின்றவனாய் வசித்து வந்தான். அதைதானீன சேவேதே பூஷு புருஷக்வச்சித் விசேஷதோ தர்மசீலோ ராஜாலோக பதிர்குரு. ஆகையால் தன் க்ஷேமத்தை விரும்பும் புருஷன் எக்காலத்திலும் மேற்கூறிய ஐந்தையும் சேவித்தல் கூடாது. விசேஷமாக உலகுக்கே பாலகனும் தலைவன் குரு போன்ற இருப்பவனும் தருமம் உணர்ந்தவனுமான அரசன் மேற்கூறிய ஐந்தை சேவித்தல் கூடாது. உலகுக்கே பாலனாகும் தலைவன் குரு போன்று இருப்பவனும் தர்மம் உணர்ந்தவனுமான அரசன் மேற்கூறிய ஐந்தை சேவித்தல் கூடாது. விஷஸ்ய நஷ்டான் ஸ்திரீன் பாதான் தப சௌச்சம் தயாம் இதி பிரதி சந்தத்த ஆஸ்வாஸ்யம் மஹீம்ச சமவர்த்தயத்து. ரிஷப ரூபமான தருமத்தின் இழந்ததான தபஸ் சௌச்சம் தயை என்ற மூன்று கால்களை சேர்த்து வைத்தான். பூமியையும் சமாதானம் செய்து விருத்தி செய்தான். ச ஏஷ ஏதாஹ்யத்யாஸ்த ஆசனம் பார்த்திவோச்சிதம் பிதா மகேனோ பன்யஸ்தம் உபன்யஸ்தம் ராஜ்ஞ ராஜ்ஞாரண்யம் விவிக்ஷிதா. அந்த பரீட்சித்து இப்பொழுதும் கூட காட்டை அடைய விரும்பியவரும் பாட்டனுமான தர்மபுத்திரரால் கொடுக்கப்பட்டதும் அரசர்கட்கு உச்சிதமானதுமான ஆசனத்தில் வீற்றிருக்கின்றான். ஆஸ்தே அதுனா ச ராஜரிஷி கௌரவேந்திர ஸ்ரீயோல்லசன் கஜாஹ்வயே மகாபாகா சக்கரவர்த்தி பிரகஸ்ரவாகா. சக்கரவர்த்தியும் அதிக புகழ் உள்ளவனும் பெரும் பாக்கியம் உடையவனுமான அந்த ராஜரிஷியான பரீட்சித்து குருவம்சத்திரது ஐஸ்வர்யத்தால் மிகுந்து பிரகாசித்து கொண்டு அஸ்தினாபுரத்தில் இப்பொழுது இருந்து வருகிறான். இததம் இததம் பூதானு உபாவே அய அபிமன் இசுதோ நிருபஹ யஸ்ய பாலயத க்ஷோணீம் யூயம் சத்ரயக் தீக்ஷிதாஹ. இந்த அபிமன்யு புத்திரனும் அரசனுமான பரீட்சித்து இப்படிப்பட்ட மகிமை உடையவர். அந்த பரீட்சித் உலகத்தை ஆளும் இச்சமயத்தில் நீங்கள் சத்தியர சத்திரயாகத்தின் பொருட்டு தீட்சை கொண்டவர்களாக இருக்கின்றீர். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே கலி நிக்ரஹோ நாம சப்த தசோ அத்தியாயः. அத அஷ்டதசோத்தியாயः. சூதோவாச்ச யோ வை திரௌண்யஸ்திர விப்ளுஷ்டோ ந மாதுர் உதரே மிருத அனுகிரகாத் பகவத கிருஷ்ணஸ்யாத்புத கர்மணஹ. எந்த பரீட்சித்து தாயின் வயிற்றில் அஸ்வத்தாமாவின் அஸ்திரத்தால் தகிக்கப்பட்ட போதிலும் அற்புதமான காரியங்களை உடைய ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் அனுகிரகத்தால் இறக்கவில்லையோ? பிரம் பிரம்மகோபோ அதிதாத் யஸ்து தக்ஷகாத் பிராண விப்ளவாத் ந சம் ந சம்முமோகோ ருபயாத் பகவத் அர்ப்பிதாசயா. எந்த பரீட்சித்து பிராமண சாபத்தால் ஏவப்பட்ட தக்ஷகன் என்ற பாம்பால் உண்டான பிராண அபயத்தால் மிகுந்த பயத்தாலும் பகவானிடத்தில் அர்ப்பிக்கப்பட்ட மனதை உடையவனாய் கலங்கவில்லையோ? உத்ஸ்ருஜ்ய சாபதஹ சங்கம் விஜ்ஞாதாஜித சம்ஸ்திதி வையாசிகோ ஜஹோ சிஷ்யோ கங்காயாம் சம்கலேவரம். எல்லா விதமான விஷயங்களிலிருந்தும் பற்றுதலை அறவே விட்டு ஸ்ரீ சுகருக்கு சிஷ்யனாக ஆகி அவன் அறியப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனது தத்துவத்தை உடையவனாய் தனது தேகத்தை கங்கையில் விட்டான். நோ உத்தம ஸ்லோக வர்த்தானாம் ஜுஷதாம் தத்காம் விரதம் ஸ்யாத் சம்பிரமோ அந்தகோ அந்தகாலே அபி சம்ரதாம் தத் பாதாம்புஜம். ஸ்ரீ வாசுதேவனுடைய வார்த்தையை உடையவர்களுக்கும் அந்த வாசுதேவனுடைய கதா அமிர்தத்தை பானம் செய்கின்றவர்களுக்கும் அந்த வாசுதேவனது மலரடியை ஸ்மரிக்கின்றவர்களுக்கும் மரகால மரணகாலத்திலும் கூட மோகமானது ஏற்படுவதே இல்லை. தாவத கலிர் ந பிரபவேத் பிரவிஷ்டோ அபீக சர்வதா யாவதீசோ மகானுர்வா ஆம் அபிமன் யவ ஏகராட்டு. மகானான பரீட்சித்தானவன் பூலோகத்தில் ஏக சக்கராதிபதியாய் எவ்வளவு காலம் ஆளுகின்றானோ அவ்வளவு காலம் கலியானவன் இவ்வுலகில் எங்கும் பிரவேசித்த போதிலும் சக்தி இல்லாதவனாக இருப்பான். யஸ்மின்ன ஹனி யாஹ்யேவ பகவான் பகவானுச்ச சர்ஜகாம் ததைவ ஹானு விருத்கோ அச வதர்ம பிரபவ கலிஹி. எந்த நாள் எந்த க்ஷணத்தில் வாசுதேவன் பூமியை விட்டு நீங்கினாரோ அப்பொழுதே அதர்மத்திற்கு உற்பத்தி ஸ்தானமான கலி இங்கு பிரவேசித்தான். நானுத்வேஷ்டி கலிம் சம்ராட் சாரங்க இவ சாரபுக்கு குஷலான் யாசு சித்தயந்தி நேத்ராணி கிருதானியத்து. வண்டு போல சாரத்தை கிரகிப்பவனும் சக்கரவர்த்தியுமான பரீட்சித் கலியை விரோதித்து கொள்ளவில்லை. யாதொரு கலியில் செய்யப்பட்ட புண்ணிய கர்மாக்கள் சங்கல்ப மாத்திரத்திலேயே சீக்கிரமாக பலத்தை கொடுக்கின்றது. பாபகர்மாக்கள் சங்கல்ப மாத்திரத்தில் விரைவில் பலத்தை கொடுப்பதில்லை. கிம்னு பாலேஷு சூரேன கலினா தீர பீருணா அப்ரமத்த பிரமதேஷு யோ விருகோ நிருஷு வர்த்ததே. அவ்விவேகிகள் இடத்தில் சூரத்தன்மையோடு கூடியவனும் விவேகிகள் இடத்தில் பயந்தவனுமான கலியால் என்ன செய்ய முடியும்? எந்த கலியானவன் ஓநாய் போன்றவனாய் ஏமாந்த மனிதர்களிடத்தில் சாவதானம் உள்ளவனாய் இருக்கின்றான். உபவர்ணிதம் ஏதத்வ புண்ணியம் பாரீட்சிதம் மயா வாசுதேவே கதோபேத ஆக்யானாம் யத பிருஷ்சதா. யாதொன்றை நீங்கள் கேட்டீர்களோ பரீட்சித்து சம்பந்தமானதும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதும் ஸ்ரீ வாசுதேவனது கதையோடு கூடினதுமான இந்த கதையானது என்னால் உங்களுக்கு சொல்லப்பட்டது. யாயா கதா பகவத கதனீயோரு கர்மணஹ குணகர்மாஸ்ரயா பும்பி சம்சேவ்யா சதபூபுஷூபீஹி. சொல்லத்தக்க அற்புதமான காரியங்களை உடைய வாசுதேவனது குணங்கள் காரியங்கள் இவை பற்றியே எந்த எந்த கதைகள் உண்டோ அவைகள் அனைத்தும் தன் நலத்தை விரும்பும் புமான்களால் சேவிக்கத்தக்கவைகள். ரிஷயோ வாச்சா சூதஜீவ சமாசௌமியா சாஸ்வதிர் விஷதம் யசஹ யஸ்துவம் சம்சசி கிருஷ்ணஸ்ய மத்யனா மத்யானாம் அத மத்யா மர்த்தியா நாம அமிர்தம் ஹினஹ. நற்குணமுடைய சூதனே, மரணத்தை தர்மமாக உடைய எங்களது அமிர்தமானதும் தெளிவானதும் ஆன ஸ்ரீ வாசுதேவனது கீர்த்தியை எந்த நீ சொல்லுகிறாயோ அப்படிப்பட்ட நீ அநேகம் ஆயிரம் ஆண்டுகள் ஜீவித்து இருப்பாயாக. கர்மண்யஸ்மின் அனாஸ்வாசே தூம தூமதூம்ராத்மானம் பவான் ஆபயாயதி கோவிந்த பாத பத்மாசவம் மது. இது என்று நிஷ்கரித்து சொல்ல முடியாத பலத்தை உடைய இந்த சத்திரம் என்ற கர்மாவில் யாகப்புகையால் விவர்ணத்தை அடைந்த சரீரத்தை உடைய எங்களுக்கு தாங்கள் ஸ்ரீ வாசுதேவனது தாமரை போன்ற திருவடிகளின் மகரந்தமான தேனை பருகச் செய்கிறீர்.
துலயா துலயாம லவேனாபி ந ஸ்வர்க்கம் நா புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மத்தியமானாம் கிமுதாசிஷா. பகவத் பக்தர்களின் சேர்க்கையால் ஏற்பட்ட காலத்தின் லவதேசத்திற்கும் கூட சொர்க்கத்தையும் சமமாக நாங்கள் எண்ண மாட்டோம், மோட்சத்தையும் சமமாக கருத மாட்டோம். மனிதர்களின் ஆசீர்வாத ரூபமான ராஜ்யம் முதலானவைகளை கேட்க வேண்டுமா? கோ நாம திருப்யேது ரஸ்வித் கதாயாம் மகத் ஐ மகது ஏகாந்த பராயணஸ்யா நாந்தம் குணாநாம குணஸ்ய ஜக்முர் யோகேஸ்வரோ ஏ பவபாத்ம முக்கியாகா. சிவன், பிரம்மா முதலிய எந்த யோகீஸ்வரர்கள் உண்டோ அவர்களே பிராகிருத குணங்கள் அற்றவனான ஸ்ரீ வாசுதேவனின் கல்யாண குணங்களின் முடிவை காண முடியவில்லையோ அந்த மிக பெரியோர்களுக்கும் ஏகாந்தமான மிகச் சிறந்த ஆசிரியமான ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கதையில் ரசத்தில் அறிந்த எவன்தான் திருப்தியடைவான்? தன்னோ பவான் வை பகவத் பிராதானோ மகத்மை ஏகாந்த பராயணஸ்யா ஹரேருதரம் சரிதம் விசுத்தம் சுஸ்ருஷதாம் நோ விதனோத்து வித்வன். ஆகையால் அறிவு அறிவிற் சிறந்தவனே, எங்களுள் பகவான் பகவானை பிரதானமாக கொண்ட நீரே சிறந்த மகான்களுக்கு ஒரே ஆசிரியமாக இருக்கின்ற ஸ்ரீ வாசுதேவனது சிரேஷ்டமான சரித்திரத்தை கேட்க விரும்பும் எங்களுக்கு தாங்கள் சொல்ல வேண்டும். சவை மகாபாகவத பரீட்சித்து ஏனாபவர்காக்ய மத பிரபுத்திஹி ஞானேன வையாசகி சப்திதேன பேஜே ககேந்திரத்வஜ பாதமூலம். பரம பகவத் பக்தன் பக்தனும் விசால புத்தியை உடையவனுமான அந்த பரீட்சித்து ஸ்ரீ சுகரால் உபதேசிக்கப்பட்ட எந்த ஞானத்தால் மோக்ஷம் என்ற பெயருடைய கருடத்வஜனான ஸ்ரீ வாசுதேவனது திருவடியை அடைந்தானோ தன்ன பரம் புண்ணிய சம்விருத்தார்த்த விருத்தார்த்தம் ஆக்கியானம் அத்புத் அத் ஆக்கியானம் அத்யத்புத யோகனிஷ்டம் ஆஹ்யாஹ்யானந்தசரிதோ ஆனந்தசரிதோ உபபன்னம் பாரீட்சிதம் பாகவதா பிரமம். ஏ உத்கிருஷ்டமான புண்ணியத்தை கொடுக்க வல்லதும் ஞான யோகத்தை முடிவாக கொண்டதும் ஸ்ரீ வாசுதேவனது கதையோடு கூடியதும் பக்தர்களுக்கு இன்பத்தை தரவல்லதும் பரீட்சித்தின் பொருட்டு சொல்லப்பட்டதுமான அந்த சரித்திரத்தை ஸ்பஷ்டமான அர்த்தத்தை உடையதாக இருக்கும்படி எங்களுக்கு நீங்கள் சொல்வீராக. மதனபால கோபாலா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ராதே கிருஷ்ணா.